நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் driver, conductor, AE, JE, technical assistant உள்ளிட்ட பணியிடங்களை நிரப்புறதுக்கு உண்டான ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. இந்த அரசாணையை பொறுத்தவரை 2877 காலி பணியிடங்கள் தற்சமயம் ரெடியா இருக்குன்னு சொன்னீங்க, அப்ளை போய்க்கலாம் அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமே கிடையாது, 2800 காலி பணியிடங்கள் ஒரு சுமாரானது தான். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அதோட 3 மடங்கு பார்க்குறப்ப நமக்கு 8500லேருந்து 9500 வரைக்கும் காலி பணியிடங்கள் அதிகரிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸ் கண்டிப்பாக தேவை. டிரைவிங் லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ மூலமாகவே எடுத்துக்கலாம். ஆனால் கண்டக்ட் லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டியூட்டுக்கு போகணும். உங்களால் ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் எங்கே எப்படி வாங்கணும், முழுமையான டீட்டெயில் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா கீழே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துறேன். ஸோ அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட்டை ஒரு நாளில் பெற்றுக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி போக்குவரத்து கழகத்துடைய என்னென்ன பதவிகளில் உங்களுக்கு பணிவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா driver, conductor, AE, JE, technical assistant இந்த பணியிடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணிவாய்ப்பு பிரகாசமாக கிடைக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஸோ மக்களை, இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தா நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். போக்குவரத்து கழகத்துடைய அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் இறுதி இல்லை டிசம்பர் முதல் வாரத்தில் இதற்குண்டான நோட்டிஃபிகேஷன் நம்ம எதிர்பார்க்கலாம். டிஎன்எஸ் செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பெற நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.